நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரானைட் மேலே பாருங்கள் எவ்வளோ சிமெண்ட் இருக்குது பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இது கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு மூணு ஃப்ளோர் வந்து கட்டினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஒர்க்கு நடந்ததால் மேலே வீடு பில்டிங் கட்டுனதால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சிமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சிந்தி அதிகமாக இந்த கிரானைட் கல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற படியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் எல்லாமே செட் ஆகி போச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் வாங்கி வந்திருக்கோம். அதாவது சி டூ, அதாவது பார்த்தீங்கன்னா clean and clean multi clean அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் வாங்கி வந்தோம். ஒரு லிட்ரு. இந்த ஒரு லிட்டரு ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு இதில் இருக்கிற சிமெண்ட் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு க்ளீன் பண்ண காட்ட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறது நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த சிமெண்ட்டை க்ளீன் பண்ணுறது ஏற்கனவே தண்ணி ஊற்றி பட்டி தகடு அல்லது பார்த்தீங்கன்னா இந்த நார் ப்ரஷ் இதெல்லாம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை. அதன் பிறகு தான் இந்த லிக்விட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரானைட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் சிமெண்ட் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஊற்றி க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஈரப்படுத்துறதுக்காக தண்ணி மொண்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி ஈரப்படுத்துகிறோம். ஈரப்படுத்திட்டு அந்த லிக்விடை ஊற்றி சுரண்டி எடுக்கிறோம். எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ சிமெண்ட் இருக்குது பாருங்கள். இந்த சிமெண்ட்டு மேலே தண்ணியை ஊற்றிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் வந்து ஊற்றுறேன். எந்த மாதிரி பொங்குது பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொங்குது. பொங்கி சிமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த லிக்விடை ஊற்றிட்டு நம்ம உடனடியாகவே சுரண்டலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு கூட நம்ம பொறுமையாக கூட நம்ம சுரண்டலாம். அதே மாதிரி இதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகுமா, கையில் வந்து பொங்குமா, அந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் வந்து அச்சப்பட தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்து பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படியே தான் வந்து பார்த்தோன்னா ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு கூட நீங்கள் பொறுமையாக கூட க்ளீன் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், நான் வெறும் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு அப்படியே காலை வைக்கிறேன், எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை. அதே மாதிரி சிமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக க்ளீன் க்ளீன் ஆகிடுது. அதேமாதிரி நம்ம இந்த மாதிரி கிராண்டில் வந்து இதை ஊற்றி க்ளீன் பண்ணுறதால ஏற்கனவே இருக்கிற அந்த கிராண்டில் இருக்கிற பாலிஷ் வந்து போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ டைல்ஸ் போ கிரானைட் போட தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கிரானைட்டு. இது எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ நான் க்ளீன் பண்ண பிறகு எந்த கலர் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரியாக தெரியல. ஏன்னா இது ஒயிட்டாக இருக்குது கிரானைட்டு. அதுவே நீங்கள் புது கிரானைட்லேயோ அல்லது வேறு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் கொஞ்சமாக ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இருந்த கிரானைட் கலர் இருக்கா இல்லை இருக்கிற கலர் வந்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல அதிகமாக சிமெண்ட் இருக்கிறதால சரியாக க்ளீன் பண்ண முடியலன்றதால இந்த லிக்விட் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த லிக்விடை ஊற்றிட்டு பாருங்கள், சுரண்டுற எந்த அளவுக்கு சிமெண்ட் அழகாக வந்து வருது பாருங்கள். அதே மாதிரி பெயிண்ட் வருமானு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. சிமெண்ட்டு க்ளீனாக வந்துடுது. நீங்கள் எதுக்கும் பெயிண்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் இது நீங்கள் சிமெண்ட்டுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ சிமெண்ட் இருந்தது. இப்போ இந்த லிக்விடு ஊற்றிட்டு பட்டி தடி சுரணும், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்ம புது கிரானைட் போட்ட மாதிரி எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கிரானைட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாளாக அது பாரு ரொம்ப பழசாக அழுக்காக தான் இருந்தது. இப்போ இந்த லிக்விடை ஊற்றி க்ளீன் பண்ண உடனே புது கிரானைட் மாதிரி பக்காவாக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே சிமெண்ட்டு. நிறைய முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங் கட்டின நாள் முதல்ல வந்து பார்த்தோன்னா, அதாவது இந்த ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா அடிக்கடி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சிமெண்ட்டு போகவே இல்லை. இந்த லிக்விட் வாங்கி அந்த ஊற்றி க்ளீன் பண்ண உடனே வந்து பார்த்தோன்னா சுத்தமாகவே எங்கேயுமே சிமெண்ட் இல்லை பாருங்கள். இந்த இடத்துலலாம் பாருங்கள், இப்போ நான் வந்து பார்த்தோன்னா சுரண்டி லேசாக தள்ளி விட்ருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணலை, கழுவலை. உங்களுக்கு க்ளீனாக கழுவி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சிமெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ தம்பி பாருங்கள், எந்த அளவுக்கு க்ளீனாக சுரண்டுறான் பாருங்கள். அந்த லிக்விடு சுரண்டோடனே எல்லா சிமெண்ட் எந்த மாதிரி வருது பாருங்கள், எவ்வளோ சிமெண்ட் இருக்குது பாருங்கள். அதுவே நீங்கள் தண்ணி ஊற்றி அப்படியே பெருகுனா பார்க்குறதுக்கு அப்படியே தான் இருக்கும். அதாவது பார்த்தா அந்த சிமெண்ட் போகவே போகாது. ஆனால் தண்ணி வந்து க்ளீனாக வெ நல்லா வெளியேறுன்னு தண்ணி க்ளீனாக போகும் தண்ணி. இப்போ இந்த லிக்விட் க்ளீன் பண்ணுறதால எவ்வளோ சிமெண்ட் வருது, எவ்வளோ தண்ணி வந்து கலங்கலாக போகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துலாம் க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி கழுவி விட்ருக்கோம். நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு, ஓரளவுக்கு ஈரமே இல்லை, எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். அதே இன்னொரு முறை நம்ம இன்னும் சுத்தம் பண்ண வச்சா இன்னும் பக்காவாக க்ளீன் பண்ணலாம். நாங்கள் ஒரு முறை வந்து பார்த்தா க்ளீன் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு நம்ம சாதா வாட்டரை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது இன்னும் சுத்தமாகிடும் சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த லிக்விட் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஹார்ட்வேர் ஷாப்லையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பள்ளிக்கரணையில் வாங்கி பயன்படுத்தினேன். உங்களுக்கு வந்து இந்த லிக்விட் தேவைன்னு நினச்சினா கூட நீங்கள் ஆன்லைனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் கூட நீங்கள் சர்ச் பண்ணால் போதும். சி டூன்னு போட்டால் வந்துடும் உங்களுக்கு வந்து இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு மொபைலில் வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் அதன் மூலம் ஆன்லைனில் கூட நீங்கள் புக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி க்ளீன் பண்ணிக்கலாம். நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரானைட்டு, டைல்ஸு, மார்பிள் இதில் இருக்கிற சிமெண்டெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதுக்கான தகவல் தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.